ஜஸாக்கல்லாஹ். இவ்வளோ நேரம் அமைதி காத்த அனைவருக்கும் நன்றி சொல்வதற்காக ஷம்சுல் இஸ்லாம் சங்கத்தினுடைய இணைச் செயலாளர் எஸ் அகமது அனஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைய உயர்கல்விக்கான வழிகாட்டி நிகழ்ச்சி இந்த முக்கியமான நிகழ்தலை வெற்றிகரமாக நடத்தி முடிக்க உதவிய அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். முதலில் எங்கள் ஷம்சுல் இஸ்லாம் சங்கத்தின் தலைவர் AM Abdul Kader MA அவர்களுக்கும் நன்றியையும், அவர்களின் தலைமையும் ஆதரவும் இல்லாமல் இந்த நிகழ்வு இவ்வளவு சிறப்பாக நடைபெற முடியாது என்பதை கண்கூடாக கண்டோம். சிறப்பு விருந்தினர்களான மௌலவி ஹாஃபிஸ் முனைவர் M Pakir Ismail Bilali MA MPhil PhD அவர்கள் தங்கள் அருமையான ஊக்க உரையால் மாணவர்களுக்கு உத்வேகம் அளித்தமைக்கு எங்கள் நன்றி. முனைவர் M Ansar MSc MPhil MCom PhD அவர்கள் தங்கள் சிறப்புரையால் இந்த நிகழ்வுக்கு மேலும் மதிப்பை சேர்த்தமைக்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். கல்வி ஆலோசகர் ஃபீல்ட் அசோசியேஷன் சென்னை சகோதரர் ஜே முகமது வாஜித் அவர்கள் தெளிவான பவர் பாயிண்ட் விளக்கங்களின் மூலம் மாணவர்களின் சந்தேகங்களை தீர்த்தமைக்கு எங்கள் நன்றி. மேலும் இன்று இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பேராசிரியர்கள், கல்வியாளர்கள், ஜமாத் பெரியோர்கள், நகராட்சி மன்ற உறுப்பினர்கள், பெற்றோர்கள் மற்றும் அன்பான மாணவ மணிகளுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. உங்கள் பங்களிப்பையும் ஒத்துழைப்பையும் இல்லை என்றால் இந்த நிகழ்வு இத்தகைய சிறப்பை அடையாது. குறிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள முடியாமல் போன மாணவர்களுக்காகவும் நாங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் தங்கள் கல்வி பயணத்தில் சிறந்து விளங்க இறைவனிடம் பிரார்த்திக்கின்றோம். நிறைவாக எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியமும் வெற்றிகரமான எதிர்காலமும் மற்றும் சிறந்த வாழ்வையும் அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.